தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினேழு, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம் நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பத்து தொழுநோயாளர்களை குணப்படுத்துறாரு. ஓகேங்களா? அதுவும் பாருங்க, அவராக குணப்படுத்த அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும்னு அவங்க பணிவோடு கேட்குறாங்க உரத்த குரல்ல. ஓகேங்களா? ஸோ இயேசுகிட்ட நம்ம போய் வேண்டணும். வேண்டுறோம்னா கண்டிப்பாக அவர் நம்மளை கன்சிடர் பண்ணுவார். ஓகேங்களா? அவர் பாருங்க, உடனே நீங்கள் போய் உங்களை குருக்கள்கிட்ட காட்டுங்க. ஏன்னா அந்த காலத்தில் தொழுநோய் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக தள்ளிடுவாங்க. ஓகேங்களா? அதை வந்து அப்புறம் சரியான பிற்பாடு போய் குருகிட்ட காட்டி கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு தான் என்ன பண்ணுவாங்க, ஊருக்குள்ளே மறுபடியும் பழையபடியே வாழலாம். இல்லைன்னா சரியாகிற வரைக்கும் வெளியிலேயே இருக்கணும், அப்படியே செத்து போனால் அவ்வளோதான், அப்படியே போக வேண்டியதான். அதனால தான் ஏசப்பா என்ன சொல்றாரு, போய் குருக்கள்கிட்ட காட்டுங்க அப்படின்னாலே அதில் என்ன அடங்கியிருக்கு, சரியாக போயிடும், சரியாயிடுச்சு, சரியானதை போய் குருக்கள்கிட்ட காட்டி சேர்ந்துக்கோங்க அப்படின்ட்டாரு. அவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போதே ஒருத்தன் நோய் நீங்கினதை கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சோடனே மற்றவங்களாம் இயேசுகிட்ட திரும்பி வந்து சொல்ல போய் எல்லாம் குருக்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க போல். ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணிடுறாரு, ஒருத்தர் திரும்பி வந்து நன்றி சொல்லிட்டு போகிறாரு ஏசப்பா கிட்ட. ஏசப்பா நன்றி, நீங்கள் சொன்ன மாதிரியே குணமாயிருச்சு அப்படின்னு நன்றி சொல்ல வந்துட்டார். ஓகேங்களா? ஏன்னா அவர் ஒரு சமாரியர். அதாவது அந்த காலத்தில் அவங்களாம் வேற்று இனத்தவர்கள். அதாவது ஏசப்பா வந்து அவருக்காக வரல, கடவுள் வந்து அவங்க இனத்தவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் பேசிக்குவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களே ஒரு நலமடைந்த பின்னாடி வந்து நான் நன்றி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம இனத்தில் இருக்கிறவங்க ஏன் வரல அப்படிங்கிறதான் அந்த நற்செய்தியில் சொல்ல வராங்க. ஓகேங்களா? நாமளும் அதுதான்.
இப்போ நாமெல்லாம் கிறிஸ்தவராக இருக்கோம், மாதாக்கிட்டேயும் ஏசப்பாக்கிட்டையும் வேண்டுறோம், புனிதர்கள்ட்டெல்லாம் கூப்பிட்டு வேண்டுறோம். நல்லா முடிஞ்சால் அப்படியே விட்டுறது, யார்கிட்டையும் வந்து சொல்கிறது கிடையாது. இதே மற்ற மதத்தினர் பாருங்களேன், ஏதோ போகிற போக்கில் வேளாங்கண்ணி, நம்ம ஒரு கோவில், ஏதாவது ஒரு கோவிலில் வந்து ஜெபம் பண்ணுறாங்க, சர்ச்சில் ஜெபம் பண்ணோன்னே நல்லது நடந்துருச்சுன்னா உடனே போய் என்ன பண்ணுறாங்க, ஃபாதர்கிட்ட போய் சொல்கிறது, பூ சோப்பு கொடுப்பாங்க, கோவிலில் சாட்சி சொல்ல வேண்டிய இடத்துல சாட்சி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற மதத்தினருக்கு இருக்கிற ஒரு நன்றி உணர்வு நமக்கு குறைவாக இருக்குது, இருக்குது ஆனால் குறைவாக இருக்குது. ஏதோ பெரிய லெவலில் நடந்தால் மட்டும் தான் நன்றி சொல்லுவாங்க நம்ம ஆளுங்களாம். கொஞ்சமாக நடந்தால் அடே இதுக்கு என்னப்பா இதெல்லாம் ஒரு நன்றி அப்படிங்கிறது. ஆ ஸோ என்ன பண்ணணும், முதல்ல உணரணும். ஏன்னா அந்த பத்து பேரில் ஒரே ஒருத்தன் மட்டும் தான் உணர்ந்தான், ஏசப்பாவோட வார்த்தையை உண்மையான வார்த்தைன்னு உணர்ந்தான், நம்பினான். கண்டி டே அவர் சொன்னாரே, அப்போ ஒரு வேளை நலமாயிருச்சோன்னு செக் பண்ணி பார்த்தா நலமாயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், அந்தளவுக்கு இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையை வந்து நம்ம முழுமையாக நம்பணும். ஓகேங்களா? நம்பினோம்னா கண்டிப்பாக அவர் அவருக்கு நாம் ஒரு நன்றி உள்ள மகனாக மகளாக வாழ்ந்தோம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் நம்மளை. ஓகேங்களா? நம்மளையும் தேடி தான் அவர் வந்திருக்காரு. அதனால் ஏசப்பாவை முதல்ல கூவி அழைப்போம், அவர் நமக்கு உதவி செய்வார். அவரை நம்பி அவருக்கு நன்றி கூறுவோம். சரிங்களா? அப்படி சொன்னால் அவருக்கு என்ன பண்ணும், ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.